வணக்கம் நேர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. நேத்து யூடியூப்ல ஒரு வீடியோ, அதாவது One India YouTube channel நினைக்கிறேன், நான் லிங்கை ஷேர் பண்ண சொல்றேன், நீங்க பாருங்க. ஆஹ் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள் இளைஞர்களோட உரையாடுறாரு. அதாவது இந்த கரூர்ல நடந்த இந்த ஸ்டாம்பீடு சம்பவம் தொடர்பான ஒரு உரையாடல். அங்கே வந்த ஒரு பையன் அவன் பேசின விஷயங்கள் வந்து எவ்வளவு அபத்தமா இருந்ததுன்னா, ஆஹ் எனக்கெல்லாம் வந்து ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப பொறுமை இழந்துட்டேங்க. எனக்கு நான் வந்து ஆஹ் அந்த சூழ்நிலையில இருந்திருந்தா இவ்வளவு பொறுமையா கோட்டீஸ்வரன் மாதிரி ரியாக்ட் பண்ணிருப்பேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு விதண்டாவாதமா இருந்தது அந்த பையனுடைய ஆர்குமெண்ட்ஸ், ரொம்ப சில்லியான ஆர்குமெண்ட்ஸா இருந்தது. ஒருவேளை என் பிள்ளையா இருந்ததுன்னா இழுத்து வச்சு நாலு அப்பு அப்பிருப்பேன், ஆஹ் என்ன உனக்கு சிந்திக்க கூடவா தெரியாது அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஹம் ஒரு பக்கம் வந்து கோபம் வந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது. எப்படிப்பட்ட ஒரு தலைமுறையை விஜய் போன்ற நடிகர்கள் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அதுல பாருங்க, தொடர்ந்து அந்த பையன் பேசக்கூடிய அஹ் ஒவ்வொரு வார்த்தையிலையும் விஜய அப்படி டிஃபெண்ட் பண்றாப்புல. ஆஹ் தொடர்ந்து வந்து காவல்துறை மீதுதான் தப்பு, இந்த அரசாங்கத்து மீதுதான் தப்பு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல தவெக தரப்புல வச்ச கான்ஸ்பிரசி தியரிசஸ் எல்லாம் ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி அந்த பையன் பேசுறா போல. ஒரு கட்டத்துல கோட்டீஸ்வரன் அவர்கள் சொல்றாரு, விஜயகாந்த் போன்ற தலைவர்கள்லாம் கூட சினிமால இருந்து தான் வந்திருக்கிறாங்க, ஆனா அவர் வந்து தன்னுடைய ரசிகர்களை எவ்வளவு அழகா தொண்டர்களா வந்து மாத்துனாரு, அவங்களை எப்படி அரசியல் மயப்படுத்தினாரு அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அவருடைய ஒவ்வொரு கூட்டத்திலையும் மைக்ல வந்து தொடர்ந்து பேசுவாரு, பார்த்து ஜாகிரதையா போங்க, பெண்கள்லாம் முதல்ல கிளம்புங்க, நேரத்தோட வீடு போய் சேருங்க, ஆண்கள் வந்து பெண்கள் பாதுகாப்பா போறாங்களா அப்படிங்கறத பாருங்க, இடிச்சு தள்ளிட்டு நிக்காதீங்க. ஒரு கட்டத்துல எல்லாம் இறங்கி கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு அவர் போவாரு. என்னைக்குமே வந்து நான் ஒரு பெரிய ஸ்டார், நான் இறங்கி மக்களோட மக்களா ஏன் நிக்கணும் அப்படின்லாம் விஜயகாந்த் அவர்கள் யோசிச்சதே கிடையாது. அதே மாதிரி ஒரு நடிகரா கூட நீங்க பாத்தீங்கன்னா தன்னுடைய திரைப்படங்கள்ல காவல்துறையை வந்து எவ்வளவு நல்லா அவர் வந்து டெபிக் பண்ணிருப்பாரு. ஒரு காவல்துறை அப்படிங்கிறதுக்கு நாம எந்த அளவுக்கு ஒரு பொதுஜனம் வந்து மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் வந்து எப்படி நாம வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப அழகா தன்னுடைய கேரக்டர்ஸ்லயே அவர் சித்தரிச்சிருப்பாரு. ஆஹ் விஜயோடைய சமகாலத்து நடிகர்களே எடுத்துக்கோங்க, சூர்யா, தனுஷ் போன்ற நடிகர்கள்லாம் எடுத்துக்கோங்களேன். ஆரம்ப காலகட்டங்கள்ல அவங்க வளர்ந்து வரக்கூடிய ஹீரோக்களா இருக்கும் பொழுது ஆஹ் சில கொச்சையான சீன்கள் செஞ்சிருக்கலாம், டபுள் மீனிங் இருக்கிற டயலாக்ஸ் பேசியிருக்கலாம், ஆஹ் கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி சீன்ஸ் அவங்க பண்ணிருக்கலாம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு பெரிய ஹீரோ ஆனதுக்கு அப்புறம், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய திரைப்படங்கள்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப கண்ணியமான திரைப்படங்களா இருக்கும், கண்ணியமான சீன்ஸா இருக்கும். ஆஹ் ஒரு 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 ஜஸ்டிபிகேஷன், இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு சீன் வந்தா கூட அதற்கான ஒரு நியாயமான ஜஸ்டிபிகேஷன் இருக்கும். ஆனா ஆஹ் விஜய் அவர்களுடைய திரைப்படங்களே எடுத்துக்கோங்களேன், ஆரம்ப காலகட்டங்கள்ல ஆஹ் காவல்துறையை வந்து இவர் எப்படி டெபிக் பண்ணியிருக்கிறாரு. தெரி திரைப்படத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சீன்ல வந்து சொல்லுவாரு, ராதிகா வந்து அம்மாவா இருப்பாங்க, நான் வந்து போலீஸ் ஜீப்பை வந்து பர்சனல் ஒர்க்குக்கு யூஸ் பண்ண மாட்டேன், நீ நடந்து போ, இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சு போ அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அதே திரைப்படத்துல அடுத்து வர சீன்ல பாத்தீங்கன்னா சமந்தாவை வந்து அழகா மடியில உட்கார வச்சுக்கிட்டு அதே போலீஸ் ஜீப்ல அவர் டிராவல் பண்ணுவாரு. அதே மாதிரி ஜில்லா திரைப்படம்னு நினைக்கிறேன், காஜல் அகர்வால் வந்து ஒரு போலீஸ் ஆபீசரா வருவாங்க. அவங்கள போய் இடுப்புக்கு கீழே தட்டுறது, ஆஹ் ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு வல்கர் ஒரு பாடி லாங்குவேஜ், அந்த டபுள் மீனிங் டயலாக்ஸ் இதெல்லாம் பேசுறது, இதெல்லாம் வந்து தொடர்ந்து அவருடைய படங்கள்ல சமீபத்துல வந்த படங்கள் வரைக்கும் இதை வந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம். அதாவது ஒரு பெரிய ஸ்டாரா வந்ததுக்கு அப்புறம் கூட இது போன்ற சீப் கிமிக்ஸ வந்து தொடர்ந்து தன்னுடைய திரைப்படங்கள் அவர் யூஸ் பண்ணியிருக்கிறார். சரி, இதை கூட நீங்க டைரக்டர் மேல பழிய போடலாம், கதை திரைக்கதையெல்லாம் வந்து இயக்குனர் தானேங்க பாக்குறாரு, விஜய் என்ன பண்ணுவாருன்னு. விஜய் நினைச்சிருந்தா அவருக்கு இருந்த அந்த டெமிகாட் ஸ்டேட்டஸ்க்கு இது போன்ற ஆஹ் காட்சிகள் எல்லாம் என் திரைப்படத்துல வைக்காதீங்கப்பா, இளைஞர்களை வந்து இது ரொம்ப மிஸ்லீட் பண்ணும், நான் வந்து என்ன நம்பி எனக்கு ரசிகர்களா இருக்கக்கூடிய இளைஞர்களை நல்ல முறையில நான் வழி நடத்தணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் உண்மையிலேயே உணர்ந்திருந்தார்னா அதை வந்து தன்னுடைய திரைப்படங்கள்லயே அவர் வெளிப்படுத்தியிருப்பாரு. ஆனா திரைப்படங்கள்லயும் சரி, அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி, தன்னுடைய ரசிகர் கூட்டத்தை நெறிமுறைப்படுத்தணும், அரசியல் மயப்படுத்தணும்னு அவர் யோசிக்கவே இல்லை. அதனாலதான் அவர் போற இடத்துல எல்லாம் பிரச்சனை. ஒரு ஆர்டிஸ்டா இருக்கும்போது கூட பாருங்களேன், ஒரு ஆடியோ லான்ச்னா அதுல பிரச்சனை, ஒரு ட்ரெய்லர் லான்ச்னா அதுல பிரச்சனை, இப்ப அரசியல்னு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாநாடுனா அதுல பிரச்சனை. நீங்க எங்க பரப்புரைக்கு போனாலும் அங்க வந்து கூட்ட நெரிசலுக்கு இன்னும் பல பேர் மயங்கி விழுறாங்க. அப்போ this was a disaster waiting to happen. இன்னைக்கு நாளாலும் என்னைக்காவது ஒரு நாள் இது நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் ஆஹ் இந்த கரூர் சம்பவம் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். நேத்து கூட பாருங்க, ஆஹ் அஜித் அவர்களுடைய ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகுது. அதாவது அவர் ஸ்பெயின்ல கார் ரேசிங்ல இருக்கிறாரு, அவரை பார்க்க அங்க டிஸ்டன்ட்ல ரசிகர்கள் நிக்கிறாங்க, அங்கேருந்து பலமா விசில் அடிக்கிறாங்க. அவர் உடனே அப்படியே டக்குன்னு நிமிர்ந்து கையால இல்ல அதை பண்ணாதீங்க அப்படின்னு உடனே வந்து சொல்றாரு. அது எவ்வளவு ஒரு பப்ளிக்ல வந்து அந்த மாதிரி விசில் அடிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு சீப் பிஹேவியர், அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஆஹ் நம்ம வந்து ஒரு படிச்ச சமூகம், நல்ல ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு சமூகத்துல இருந்து வரோம், அப்ப நம்ம வந்து பப்ளிக்ல ஒழுங்கா பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு சின்ன விஷயங்க, அங்க ஒரு ஒரு பெரிய கூட்டம் எல்லாம் கூட கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு ரசிகர்கள் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய பிரேமுக்கு வெளியில அது எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலும் ஒரு விசில் சத்தம் வந்த உடனே அவர் வந்து சுதாரிச்சு அந்த கிரௌட வந்து அவர் கண்ட்ரோல் பண்றாரு, இதை செய்யாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சைகை மூலமாக அறிவுறுத்துறாரு. ஆனா தொடர்ந்து விக்கிரவாண்டியில ஆரம்பிச்சு நாம தொடர்ந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு மேடையில விஜய் தயவு செஞ்சு எலக்ட்ரிக் கம்பங்க மேல ஏறாதீங்க, தயவு செஞ்சு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணாதீங்க, மரத்து மேல ஏறாதீங்க, இது உங்களை சேஃப்டிக்கே ஆபத்து, இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் எல்லாம் பண்ணாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் வரக்கூடிய அவர் பேசக்கூடிய இடத்துல முதல்ல ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த கிரௌட கண்ட்ரோல் பண்ணி அமைதிப்படுத்த ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருக்காரா?
அவருடைய கான்சென்ட்ரேஷன்லாம் நாம எப்படி ஒரு கிராண்ட் என்ட்ரி கொடுக்க போறோம், நாம எப்படி பஞ்ச் டைலாக் பேசி இந்த கூட்டத்துல இருந்து ஆரவாரத்தையும் கைத்தட்டலையும் வாங்க போறோம் அப்படிங்கறதுல மட்டும்தான் அவருடைய கவனம் இருக்கே தவிர, அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள், அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய கட்சியுடைய தொண்டர்கள், இவங்களை வந்து இவங்களுடைய சேஃப்டியை என்ஷூர் பண்றது ஒரு லீடரா என்னுடைய கடமை அப்படிங்கிற ஒரு பேசிக் ஹியூமானிட்டேரியன் கன்சர்ன் கூட விஜய் கிட்ட இல்ல அப்படிங்கறதான பார்க்க முடியுது. இத வெளியில இருந்து பாக்குற எங்களுக்கு தெரியுது, அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களான உங்களுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது அப்படிங்கறத நம்மளுடைய கேள்வி. இரண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா காவல்துறை, காவல்துறைய பத்தி அந்த பையன் அந்த அளவுக்கு ஆர்கியூ பண்றாரு. அவர் கோட்டீஸ்வரன் சொல்றாரு, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு காவல்துறையில இருக்கக்கூடியவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. காலையில எட்டு மணில இருந்து பத்து மணில இருந்து நீங்கெல்லாம் சோறு தண்ணி இல்லாம அந்த வெயில்ல நீங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த மாநாடுக்கு போன உங்க ரசிகர்களுக்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா, விஜயை பார்க்க சென்ற ரசிகர்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு இல்லையா? சோறு இல்லாம தண்ணி இல்லாம நீங்க எல்லாம் நின்னுட்டு இருந்தீங்களே, இதே மாதிரி தானே அந்த காவலர்களும் காலையில இருந்து நின்னுட்டு இருந்திருப்பாங்க. கூட்டம் எட்டு மணிக்கு வர ஆரம்பிக்குதுன்னா அவங்க காலையில நாலரை அஞ்சு மணிக்கே டியூட்டிக்கு ரிப்போர்ட் பண்ணி ஏழு ஏழரை மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து நின்னவங்க அதுக்கப்புறம் அங்கிருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நகர்றதுக்கு அவங்களுக்கு டைம் கிடைச்சிருக்குமா? யோசிச்சு பாருங்க. அந்த வேகாத வெயில்ல எட்டு பத்து மணி நேரம் அந்த யூனிஃபார்மையும் போட்டுக்கிட்டு அவ்வளவு கூட்ட நெரிசல்ல அந்த கூட்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு எவ்வளவு கடினமான ஒரு விஷயம். விஜய் ரசிகர்கள் கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேக்குறேன், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய யாராவது அந்த காவல்துறையை இருந்து அன்னைக்கு அந்த பந்தோபஸ்துக்கு போயிருந்தா இதே மாதிரி நீங்க காவல்துறையை நோக்கி இவ்வளவு விமர்சனங்களை வைப்பீங்களா? உங்க அப்பாவோ உங்க சகோதரரோ உங்க சகோதரியோ போய் அந்த கூட்ட நெரிசல்ல சோறு தண்ணி இல்லாம பாத்ரூம் போறதுக்கு கூட வழி இல்லாம பத்து பன்னெண்டு மணி நேரம் ஒரு ஹீரோவை பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற கூட்டத்துக்கு பந்தோபஸ்துக்கு போயிருந்தா நீங்க இப்படி பேசுவீங்களா? மனுஷத்தன்மை இல்லாம. உங்க ஹீரோக்கு அதை பத்தி கவலை இல்லைங்க. ஏன்னா அவர் பிரைவேட் ஜெட்ல வராரு, வெளியில வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு மறுபடியும் ஏசி கேரவனுக்குள்ள போய் உட்காந்துப்பாரு. அங்க அவருக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, சாப்பிடறதுக்கு சாப்பாடு எல்லாமே ரெடியா இருக்கும். ஆனா அந்த காவலர்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். இதுல அந்த பையன் தொடர்ந்து கோட்டீஸ்வரன் கிட்ட ஆர்கியூ பண்றான். அவர் கேக்குறாரு, எப்படிப்பா அஞ்சு ஆறு மணி நேரம் காவலர்களும் மனுஷங்க தானே, அவங்களால எப்படி அந்த நீங்க நிக்கிற அதே வெயில்ல தானே அவங்க நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஷிஃப்ட் சிஸ்டம் போடுங்க, அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு தடவை காவலர்களை மாத்தி கொண்டு வாங்க. உடனே அவர் சொல்றாரு, நீ சொல்ற ரேஞ்சுக்கு பார்த்தானா ராணுவத்தை தான் கொண்டு வரணும் போல் இருக்கேன், நான் தப்பே இல்ல, ராணுவத்தை கொண்டு வாங்க அப்படின்னு பேசுறாங்க அந்த பையன். கரூர் மாவட்டத்திலேயே மொத்தம் ஒரு ஆயிரம் போலீஸ் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு விஜயோடைய அந்த பரப்புரையை பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு மட்டும் அறுநூறு போலீஸ் போட்டிருக்காங்க. நேத்து சட்டமன்றத்துல முதல்வர் சொல்றாரு.
ஆயிரம் போலீஸ் இருந்தா அதுல அறுநூறு பேர் அங்கதான் இருந்துட்டாங்க அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு. காவல்துறைக்கு வேற வேலையே இல்லையா? பொதுமக்களுடைய பாதுகாப்பு, டிராபிக் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ற வேலை இருக்குல்ல, எத்தனையோ வேலை இருக்குல்ல, சட்டம் ஒழுங்க பாதுகாக்க வேண்டிய வேலை இருக்குல்ல. விஜய்க்கு முறவாசல் செய்யறதுக்காக கரூர் மாவட்ட காவல்துறையை நேர்ந்து விட்டு இருக்கிறாங்களா? என்ன அபத்தமான ஒரு வாதம் இது. அதே மாதிரி சொல்றாரு, காவல்துறை சொல்லிருக்கணும், மரத்து மேல ஏறுறாங்க, எலக்ட்ரிக் கம்பத்து மேல ஏறுறாங்கன்னா காவல்துறை சொல்லி அவங்களை இறங்க சொல்லிருக்கணும். காவல்துறை ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது, ஏன் சொல்லல? சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ வைரல் ஆச்சு, ஒரு காவலாளி சொல்றாரு, தயவு செஞ்சு இறங்குப்பா அப்படின்னு பொறுமையா திரும்ப திரும்ப சொல்றாரு. அந்த பையன் அவன் குடிச்சிட்டு பேசினானா இல்ல சுயநினைவோட பேசினானா கூட தெரியல, மருந்துக்கு கூட அவர் சொல்றத மதிக்க மாட்டேங்கிறான். எங்க இருந்து வருது அந்த ஆட்டிடியூடு? நீங்க திரைப்படங்கள்ல, உங்க திரைப்படங்கள்ல நீங்க காவலர்களை எப்படி சித்தரிக்கிறீங்க? போலீஸ்னா அவன் ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுவான், ஹீரோயினா பட்டக்ல தட்டுவான், இல்ல மடி மேல உட்கார வச்சு ஜீப்ல ஊர்வலம் போவான். அப்ப காவல்துறையை நீங்களே மதிக்கலன்னா உங்க ரசிகர்கள் மயிரா கூட மதிக்க மாட்டான். அதனாலதானே இப்படிப்பட்ட ஒரு ஆட்டிடியூட காட்டுறான். சட்டம் ஒழுங்க மதிக்கணும் அப்படிங்கறத நீங்க உங்க ரசிகர்களுக்கு கத்து கொடுத்திருந்தீங்கன்னா காவல்துறை சொல்லும் போது பயந்து அவங்க வார்த்தைக்கு அவங்க கட்டுப்படுவாங்க. இதைத்தானே தொடர்ந்து நாம விமர்சனம் பண்றோம். கட்டுக்கடங்காத கூட்டம் வர்றது முக்கியம் இல்ல, ஆனா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணும், கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை அமைக்கணும். அது ஒரு தலைவனுடைய கடமை இல்லையா? அந்த கடமையில இருந்து விஜய் தவறிட்டார் அப்படிங்கிறது தானே நம்மளுடைய விமர்சனம். அதற்கு கொஞ்சம் கூட மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியோ அக்கௌண்டபிலிட்டியோ எடுத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கறத தானே தொடர்ந்து நாம பேசிக்கிட்டு இருக்கோம். வீடியோ கால்ல பேசுறாருங்க, இறந்தவங்க குடும்பத்துக்கிட்ட பேசுறாரு. அதுல கூட தன்னை பாதுகாத்துக்கணும் அப்படின்ட்டு விக்டிம் பிளேமிங்ல, விக்டிம் ஷேமிங்ல ஈடுபடுறாரு. பெண்கள் குழந்தைகள் வரக்கூடாதுன்னு முதல்லயே சொல்லியிருந்தேனே, நீங்க எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிற ஒரு அபத்தமான ஒரு கேள்வியை கேக்குறாங்க. எழவு விசாரிக்கும் பொழுது கூட தன்னை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனுஷங்கிட்ட எப்படி நீங்க வந்து அக்கறை கரிசனம் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியும்? உங்க தலைவர் மீது, உங்கள் விஜய் மீது உங்களுக்கு தீவிர காதல் இருக்கு, வெறித்தனமான காதல் இருக்கு, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த காதல் உங்க கண்ணை மறைக்குது, உங்க மூளைய மழுங்கடிக்குது. அதுதானே இங்க பெரிய பிரச்சனையா இருக்கு.
விஜய் என்கிற ஒற்றை மனுஷனை காப்பாத்தணும், அவரோட இமேஜை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை எத்தனை பொய்கள். காவல்துறை சரியா செயல்படல, லத்தி சார்ஜ் பண்ணாங்க, பாட்டில தூக்கி வீசுனாங்க, செருப்ப தூக்கி வீசுனாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க. திடீர்னு எப்படி ஆம்புலன்ஸ் வந்தது? போஸ்ட்மார்ட்டம் எப்படி நைட்டோட நைட்டா செஞ்சாங்க? ஹாஸ்பிட்டல்ல ஏற்கனவே இருந்த பிணங்கள் எல்லாம் இதுல சேர்த்து எங்களுக்கு கணக்கு காட்டுறாங்க. எவ்வளவு எவ்வளவு பொய்களை யோசிச்சு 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 பரப்புறீங்க. ஒரு ஒற்றை மனுஷனை காப்பாத்துறதுக்கு இவ்வளவு தூரம் யோசிச்சு பொய்யை பரப்பக்கூடிய நீங்க கொஞ்சம் சுய அறிவோட சிந்தனையோட யோசிச்சு விஜய் கிட்ட நியாயமா கேட்க வேண்டிய கேள்விகளை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இது போன்ற நாற்பத்தி ஓரு மரணங்களை நீங்கள் தவிர்த்திருக்கலாம் அல்லவா? கிட்ட வரக்கூடிய ஒரு ரசிகரை அப்படி பவுன்சர்ங்க தூக்கி போடுறாங்க, ஏதோ கார்பேஜ்ல டிராஷ் போடுற மாதிரி போடுறாங்க, குப்பை தொட்டியில தூக்கி போடுற மாதிரி போடுறாங்க. அன்னைக்கு ஏன் யாரும் கேள்வி கேட்கல? பேனர் கட்டுற மாநாட்டுக்கு வரேன்னு இறந்து போனவங்களுக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கலையே, அப்ப நீங்க எல்லாம் ஏன் கேள்வி கேட்கல? கான்ஸ்பிரசி தியரிஸ் பின்றதுக்கு இவ்வளவு தூரம் மூளைய கசக்கி யோசிக்கிறீங்களே, வெட்ட வெளிச்சத்துல தெரியுது ஆப்வியஸான கொஸ்டின்ஸ். இதை ஏன் உங்க தலைவரை நோக்கி கேட்க முடியல உங்களால்? ஏன் சார் லேட்டா வந்தீங்க? மூணுல இருந்து பத்து மணி வரைக்கும் தான் பர்மிஷன் வாங்கியிருக்கேன்னா ஏன் புஸ்ஸி ஆனந்த் பன்னெண்டு மணிக்கெல்லாம் விஜய் வந்து பேசுவாருன்னு அனௌன்ஸ் பண்றாரு? ஏன் சார் பத்து மணி நேரம் எங்களை காக்க வச்சீங்க? உங்க ரசிகர்கள் தானே சார் நாங்க, உங்களுக்காக தானே சார், உங்களை பாக்கணும் தானே சார் வந்து நின்னோம். ஏன் சார் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு கேலி பாட்டு பாட தெரிஞ்ச உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் தண்ணி பாட்டிலுக்கு ஏற்பாடு பண்ண முடியல? சம்பவம் நடந்து ரெண்டு வாரம் ஆச்சு, இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களை ஏன் சார் நீங்க நேர்ல வந்து சந்திக்கல? குடுக்கறேன்னு சொன்ன நிவாரண தொகையை இன்னும் கொடுக்காம எதுக்கு சார் இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த கேள்விகள்லாம் எப்ப கேட்க போறீங்க? நீங்கெல்லாம் ஒரு உணர்வு பூர்வமான அன்பு, அக்கறை, ஒரு பக்தியோட அவர் மீது இருக்கீங்க அப்படிங்கறத என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதே உணர்வு பூர்வமான அன்போ அக்கறையோ அவருக்கு உங்க மேல இருக்கா? இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துருச்சு, நாப்பத்தோரு பேர் இறந்து போயிருக்கிறாங்கல்ல, அவங்கள பார்க்க வர்றதுக்கு, அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு பாதுகாப்பு கேட்கிறாரு உங்க தலைவர். யாருகிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்கிறாரு? எப்படிப்பட்ட பாதுகாப்பு கேட்கிறாரு? கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா?
ஏர்போர்ட்ல யாரும் இருக்க கூடாது. நான் ஏர்போர்ட்ல பிளைட்ல வந்து இறங்கி அங்கிருந்து கார்ல ஏறினேன்னா எங்கேயும் வழியில நிறுத்தாம என்ன சேஃபா செக்யூரா காவல்துறை கொண்டு போய் அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய மண்டபத்துல கொண்டு போய் விடணும். எனக்கு கிரீன் காரிடோர் ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. இந்த நாட்டுல பிரதமருக்கு, குடியரசுத் தலைவருக்கு யாருக்குமே கிரீன் காரிடோர் கிடையாது தெரியுமா? ரொம்ப அபரிமிதமான ரொம்ப அபூர்வமான சுச்சுவேஷன்ஸ்ல மட்டும்தான் கிரீன் காரிடோர் வந்து அமைச்சு கொடுப்பாங்க. லைஃப் சேவிங் கெடாவர் டிரான்ஸ்பிளான்ட்ஸ் நடக்கும் பொழுது ஒரு ஹார்ட்டையோ லங்கையோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், அதை ஒரு நாலு மணி நேரத்துல மூணு மணி நேரத்துல கொண்டு போய் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல சேர்க்கணும்னா அப்பெல்லாம் கிரீன் காரிடோர் போடுவாங்க. உங்களால நடந்த இழவுக்கு துக்கம் விசாரிக்க போறதுக்கு உங்களுக்கு கிரீன் காரிடோர் வேணும். அதை விட கொடுமை என்ன தெரியுமா? ஜீரோ டாலரன்ஸ்ல கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம்னாவது உங்களுக்கு தெரியுமா? தன்னுடைய பாதையில யாராவது வர முயற்சி பண்ணா கூட அவங்கள அங்கேருந்து உடனடியா கடுமையான நடவடிக்கை மூலமா அகற்றணும். அதுக்கு போலீஸ் என்ன வேணா செய்யலாம். இன்னைக்கு ஒரு பக்கம் சொல்றாங்கல்ல, என் ரசிகர்கள் மேல லத்தி சார்ஜ் பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு குற்றம் சொல்றீங்கல்ல. இன்னைக்கு விஜய் அதையே தான் மறைமுகமா ஜீரோ டாலரன்ஸ் மூலமா சொல்றாரு. குறுக்கால எவனாவது ரசிகன் வந்தான்னா லத்தி சார்ஜ் பண்ண கூட தயங்காதீங்க, அடிச்சு தூக்கி போடுங்க வீசுங்க அப்படின்னு சொல்லாம சொல்றாரு அவரு ஜீரோ டாலரன்ஸ் மூலமா. உங்களுக்கு தான் அவர் மேல அன்பு அக்கறை எல்லாம் இருக்கு. ஆனா அவரு உங்ககிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதுதான் அவருடைய மோட்டிவா இருக்கு. ஒரு பிரைவேட் ஜெட்ல அங்கேருந்து கரூருக்கு வந்துட்டு திரும்பி போறதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? குறைஞ்சபட்சம் ஒரு தடவை அவர் வந்துட்டு போகணும்னா அதுக்கு கிட்டத்தட்ட பல லட்சங்கள்ல இருந்து கோடிகள் செலவாகும். அவ்வளவு செலவு பண்ண தயாரா இருக்கிறவரு தன்னை பார்க்க ஒரு முப்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வராங்க, ஆளுக்கு ஒரு தண்ணி பாட்டில் ப்ரொவைட் பண்ணணும், அதுக்கு செலவு பண்ணணும்னு அவருக்கு தோணல. மிஞ்சி மிஞ்சி போனா எவ்வளவுங்க ஆயிட போகுது? பாட்டிலுக்கு பத்து ரூபாய் தான். நான் சொல்றது தண்ணி பாட்டில். ஒரு ஒரு லட்சம் பாட்டில கொண்டு வந்து இறக்குறதுல என்னங்க கஷ்டம் அவருக்கு? ரசிகர்கள் மீது குறைந்தபட்ச அக்கறை இருக்கக்கூடிய தலைவரா இருந்தானா அதை செஞ்சிருப்பார்ல. மத்தியானத்துல இருந்து நீங்க எல்லாம் கால் கடுக்க காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்ச ஒரு தலைவர் வந்து ஏறணும்னு முதல்ல அதை கேட்டிருக்க வேண்டாமா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? தண்ணி குடிச்சீங்களா? பாத்ரூம் போனீங்களா? எனக்காக இவ்ளோ தூரம் கால் கடுக்க நீங்க நிக்கிறீங்களே, இத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு அவர் மனசுல தோணவாவது செஞ்சுட்டா, கேட்கறத விடுங்க, தோண கூட இல்லையே அந்த மனுஷனுக்கு.
ஒரு குழந்தை காணோம்னு சொல்றாங்கங்க. நம்ம வீட்டுல ஒரு புள்ள காணோம்னா எவ்வளவு பதறுவோம் நாம. ஒரு எட்டு வயசு குழந்தை காணோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப கேஷுவலா ஏதோ பர்சு காணோங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்றாரு. தம்பிகளா குழந்தை காணுமா, கொஞ்சம் தேடி கொடுத்துருங்கப்பா. போனா வரக்கூடிய விஷயமாங்க உசுறு. காசு பணம் என்னைக்கு வேணா சம்பாதிச்சிடலாம், அந்த போன உசுரை திரும்பி கொண்டு வர முடியுமா? அவ்வளவுதாங்க அவருடைய அக்கறை. இன்னைக்கு எந்த ரசிகர் கூட்டம் அவருக்காக சமூக வலைதளங்களை ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்களோ அதே ரசிகர் கூட்டத்துக்கிட்ட தான் எனக்கு பாதுகாப்பு வேணும்னு நீங்க எந்த காவல்துறையை பத்தி விமர்சனம் பண்றீங்களோ அதே காவல்துறையில போய் கோரிக்கை வச்சிருக்கிறார். இவ்வளவுதான் உங்க தலைவர். இதத்தான் நாங்க விமர்சனம் பண்றோம். நாங்க விமர்சனம் பண்ணா உடனே திமுக உடைய ஊபி இருநூறு ரூபாய் வாங்கிட்டாங்க, அதனால தான் இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு வக்கரத்தையும் வன்மத்தையும் எங்க மேல உமிழ்வீங்க. இன்னைக்கு தவெகவை சேர்ந்த சில தம்பிகளே சமூக வலைதளங்கள்ல ஒரு லெட்டர் வெளியிட்டு இருக்கிறாங்க. உங்கள் கட்சியை சேர்ந்த நபர்கள் உங்கள் தலைவரை நோக்கி சில முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. அந்த லெட்டரோட ஸ்கிரீன்ஷாட் போட சொல்றேன், முடிஞ்சா அந்த லிங்க்ல போய் தயவு செஞ்சு முழுசா அந்த லெட்டரை படிங்க. கட்சியில ஒரு கட்டுப்பாடு இல்ல, இந்த கட்சியை ஒழுங்குபடுத்த வேண்டியிருக்கு, அடுத்த கட்ட தலைவர்கள் சரியில்லை, இரண்டாம் கட்ட தலைவர்களை இன்னும் பெட்டரான ஆட்களை கொண்டு வந்து நீங்க போடணும், உங்களுக்கு சரியான முறையில அட்வைஸ் பண்ணக்கூடிய அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய தலைவர்களை உங்க கூட வச்சுக்கோங்க. வெறும் பஞ்ச டயலாக் பேசுறதுலயும் இமேஜ் பில்டப்லயும் உங்க டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. தேர்தலுக்கான வியூகங்களை எப்ப வகுக்க போறீங்க? கிரவுண்ட் லெவல்ல எப்ப ஒர்க் பண்ண ஆரம்பிக்க போறீங்க? குறிப்பாக உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கிறவங்களுக்கு எப்போ நீங்க அடையாளப்படுத்த போறீங்க, அங்கீகாரம் கொடுக்க போறீங்க அப்படின்னு அந்த லெட்டர்ல கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு விஜயை சுத்தி இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே பாருங்களேன், ஆரம்ப காலகட்டத்தில இருந்து விஜயோட பயணம் பண்ணவங்களா? இன்னைக்கு விஜய் சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சுயநலவாதிகள். அவங்க அவங்க அரசியல் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்காக இன்னைக்கு விஜயை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம கொள்கை எதிரி கிட்ட கொண்டு போய் கட்சியும் தலைவரையும் அடமானம் வச்சுட்டாங்க. இனி எந்த முகத்தோட பாஜக எங்கள் கொள்கை எதிரின்னு நீங்க வந்து பேச முடியும்? ஆனா உண்மையாக விஜய் மீது அபிமானம் கொண்ட, அன்பு கொண்ட, அவரோட நீண்ட நாள் பயணித்த எத்தனையோ உள்ளங்கள் இருக்கு. களத்துல இறங்கி வேலை செய்ய தயாரா இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை ஒதுக்குறீங்க, உதாசீனப்படுத்துறீங்க. அப்படி இருந்தா ஒரு கட்சி எப்படி வளரும்?
இதெல்லாம் நாங்க சொன்னா விமர்சனம். இப்ப கட்சியில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையை இந்த கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி கண்மூடித்தனமான விதண்டாவாதம் பண்ணக்கூடிய இளைஞர்கள் இருக்கக்கூடிய நிலையில கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலராவது கொஞ்சம் இந்த மாதிரி ஆரோக்கியமான விமர்சனங்களை எழுப்புறாங்களே அப்படிங்கிறது உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. இது ஜனநாயக நாடு, யார் வேணா அரசியலுக்கு வரலாம், எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு. விஜய்க்கும் அந்த உரிமை இருக்கு. அவர் சிஎம் ஆகணும்னு கனவு கூட காணட்டும், அதற்கான ஜனநாயக உரிமையும் அவருக்கு இருக்கு. ஆனா அதற்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். Positions or power just doesn't come like that. It has to be earned. உழைக்கணும், உழைச்சு அந்த அங்கீகாரத்தை பெறணும். அப்பதான் அந்த பதவியோ அல்ல அந்த அங்கீகாரமோ நீடிச்சு இருக்கும். இத விஜய் என்னைக்கு உணர போறாரு அப்படின்னு தெரியல. பட் அட்லீஸ்ட் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இப்ப உணர ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. இதை ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு சில தொண்டர்கள் தயவு செஞ்சு இங்கே களமாடக்கூடிய உங்கள் மற்ற சகோதரர்களுக்கும் இதை உணர்த்துங்கள். இங்க ஒரு கூட்டம் தன்னுடைய சுயநலத்துக்காக உங்களை திசை திருப்பிக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களை சிந்திக்க விடாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. Ask the right questions. அது உங்க தலைவராக இருந்தாலும் அதுதான் ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா நாளடைவுல நீங்கள் கேட்கக்கூடிய சரியான கேள்விகள் தான் உங்க தலைவருடைய எதிர்காலத்தையும் நல்லபடியா அமைக்கும்.